அன்பானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த Voice of jesus நிகழ்ச்சியின் மூலமா இந்த அதிகாலை வேளையில உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த Voice of jesus நிகழ்ச்சியின் மூலமா தொடர்ந்து அதிகாலை ஐந்து மணிக்கு ஆண்டவர் உங்களோட பேசி கொண்டு வரார். உங்களை தேற்றுகிற, உங்களை பலப்படுத்துகிற, உங்களை வலுப்படுத்துகிற, உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற வார்த்தையின் மூலம் ஒவ்வொரு நாளும் உங்களோட பேசிட்டு வராரு இல்லைங்களா? தைரியமா இருங்க, ஆண்டவர் உங்களோட ஒவ்வொரு நாளும் பேசுறாருல. அதனால நம்ம எதை குறித்து பயப்படணும்? பயம் ஒன்றும் வேண்டாம். இங்கே பார்த்தீங்களா, எனக்கு பின்னாடி ஒரு நடைபாதை ஒன்று இருக்கு. அங்கே வந்து அநேக ஜனங்கள் அடிக்கடி நடந்து போகிறது உண்டு. இது ஒரு நடைபாதை. போகிற வழியில அழகா மேலே செடிகள் போட்டிருக்காங்க. அதில் மேலேருந்து தண்ணீரை ஸ்ப்ரே பண்ணுறாங்க, தண்ணீர் தெளிக்கப்படுகிறது. அதனால நம்ம நடந்து போகும்போது இந்த வெயிலான நேரத்தில் ரொம்ப குளு குளுப்பாக நல்லா இருக்கிறது உண்டு. இந்த நடைபாதையை இந்த மாதிரியாக இவங்க வடிவமைச்சிருக்கிறாங்க. இப்போ நான் நின்று கொண்டிருக்கிறது வெயில்ல. ஆனால் ஒரு ரெண்டு அடி நான் உள்ளே நடந்து போனேன் அப்படின்னா நல்ல ஒரு குளுமை இருக்கும். சரி, இதை எதுக்கு பிரதர் சொல்றீங்க அப்படின்னா ஒரு காரணமாக தான் நாம் இன்னைக்கு ஒரு வேத வசனத்துக்குள்ளாக கடந்து போக போகிறோம். சங்கீத புஸ்தகம் எடுத்துக்கொள்ளுங்க. சங்கீதம் முப்பத்தி ரெண்டுல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் அப்படின்னு இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்க இந்த நேரத்துல என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம இருக்கீங்களா? ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை, டிசிஷன் எடுக்க முடியல பிரதர், எந்த பாதையில போறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்றீங்களா? உங்க கண்களுக்கு முன்பாக பல பாதைகள் உண்டு. எந்த வழியை நான் தேர்ந்தெடுத்தா அந்த வழி எனக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. நான் போற பாதை கரடு முரடா இருக்குமா, இல்லை எப்படி இருக்கும், சூழ்நிலைகள் எப்படி இருக்கும்னு தெரியல, எது விசாலமான பாதை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, எந்த பாதை எதிர்காலத்துக்கு வசந்த காலமா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்க பல கேள்விக்குறிகளோட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த காணொலியில நீங்க இணைஞ்சிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசக்கூடிய வார்த்தை, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை, பாதையை உனக்கு காட்டுவேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. ஆண்டவர் உங்களுக்கு போதிக்க தயாரா இருக்கிறார். நீங்க நடக்க வேண்டிய வழியை காண்பிக்கிறதுக்கு உங்களுக்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார், தயாரா இருக்கிறார். நாம தான் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு காட்டுகிற பாதை எப்பொழுதுமே ஜெயமான பாதையாகவும் சரியான பாதையாகவும் தான் இருக்கும். இதே மாதிரி எகிப்துல இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வர்றாங்க, விடுதலை பெற்று அடிமைத்தனத்துல இருந்து. அப்படி வர்றவங்களுக்கு அவங்க கானான் தேசத்தை நோக்கி செல்லும் போது நடந்து வருவதற்கு, கடந்து செல்வதற்கு பல பாதைகள் உண்டு இல்லைங்களா? ஆனா அவங்கள எந்த பாதையில நடத்திட்டு வந்தா சரியா இருக்கும்னு சொல்லி ஆண்டவர் ஒரு சில பாதைகளை நடத்தி கொண்டு போறாரு. அந்த பாதைகளை நடக்கும்போது தான் அவங்க ரொம்ப பாதுகாப்பாகவும் ஆண்டவருடைய வழிநடத்துதலின்படி நடக்க முடியும் இல்லைங்களா? நீங்க ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நெகேமியாவின் புஸ்தகம், நெகேமியாவின் புஸ்தகத்துல ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம், நீர் பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழிநடத்தினீர். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த பகல் நேரங்கள்ல மேக ஸ்தம்பத்தினால் அவர் வழிநடத்தினார். மேக ஸ்தம்பம் அப்படின்னு சொன்னா அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெயிலின் தாக்கம் இல்லாதபடியாகவும் அவர்கள் நடந்து செல்கிற அந்த வனாந்திர பாதையில, அந்த பாலைவன பாதையில அவர்களுக்கு குளுகுளுப்பு இருக்கணுங்கிறதுக்காகவும் ரொம்ப பார்த்து பார்த்து ஆண்டவர் அவர்கள் மேல் அக்கறை கொண்டு ஒரு மேக ஸ்தம்பத்தை அவர்களுக்கு முன்பாக செல்லும்படியாக செய்தார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என் பின்னாடி அந்த தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி கொண்டிருக்கிறது பார்த்தீங்களா? இப்போ நான் வெயில நின்று கொண்டிருக்கிறேன். ஆனா ஒரு ரெண்டு அடி எடுத்து வச்சா இந்த மாதிரியான ஒரு அருமையான குளுகுளுப்புக்குள்ள என்னால் நடந்து போக முடியும். ஆனா ஆண்டவர் அந்த ஜனங்கள் மீது அக்கறை கொண்டு பகல் நேரம் முழுவதிலையுமே மேக ஸ்தம்பம் ஒன்று அவர்களை வழிநடத்தும் போகும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார். இங்க பாருங்க, இப்போ இந்த ரெசார்ட்டுக்கு, இந்த ஃபார்ம் ஹவுஸ் இது, இதற்கு தங்குவதற்கு அநேக கெஸ்ட் வருவதுண்டு. இங்க வந்து இந்த பாதையில நடக்கும்போது இந்த பாதை வெயிலா இருக்கிறது, கொஞ்ச தூரம் ஜனங்கள் இளைப்பாறட்டும் அப்படின்னு சொல்லி இங்க வர ஜனங்கள் மீது இந்த நிர்வாகம் அக்கறை கொண்டு இப்படியான ஒரு காரியங்களை செய்திருக்கிறாங்க. இது ஒரு அருமையான காரியம் இல்லையா? சாதாரண உலக மனிதர்களே இப்படியாக நடந்து கொள்ளும் போது நம்மளுடைய ஆண்டவர் நம்ம மேல எவ்வளவு அன்பும் கேரிங்கும் வச்சு நம்ம நடக்க வேண்டிய பாதையை நமக்கு காட்டுவார் இல்லையா? நம்ம நடக்க வேண்டிய பாதையில அது கரடு முரடா இருந்தாலும், ரொம்ப வெறுமையா இருந்தாலும், வறட்சியா இருந்தாலும் அதை குளுகுளுப்பாகவும் செழுமையாகவும் மாற்ற ஆண்டவரால முடியுங்கிறத நீங்க விசுவாசிங்க. அதே மாதிரி ஆண்டவர் சொல்றார் பாருங்க, அவர்கள் நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினால் அவர்களை வழி நடத்தினார். நீங்க நடக்க வேண்டிய பாதையில ஒருவேளை தீமை இருந்தாலும், அங்கே விரியன் பாம்புகள் படுத்திருந்தாலும், அங்கே என்ன இருந்தாலும் அவைகளை விலக்கி வெளிச்சமாக்கி அந்த பாதையிலே உங்களை நடக்க வைக்க ஆண்டவரால முடியும். அதனால விசுவாசிங்க, துவண்டு போகாதீங்க. நம்ம இன்னொரு வசனத்தை படிக்கலாங்களா? உங்களோட வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. யாத்ராகமம் பதிமூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்னாம் வசனம். அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பாத்தீங்களா? அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு அவர்களை வழிநடத்த ஆண்டவர் சொல்றாருல, நான் நீ நடக்க வேண்டிய பாதையை உனக்கு போதிப்பேன் அப்படின்னு சொல்லி போதித்து உனக்கு காட்டுவேன்னு சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இப்படியாதான் அவர்கள் போக வேண்டிய பாதையை ஆண்டவர் காட்டினார். அவர்கள் நடக்கிற பாதை நலமான பாதையா இருக்கணுங்கிறதுக்காக மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் அன்போடு அவர்களை வழிநடத்தினார். ஆனா அந்த ஜனங்க முறுமுறுத்துக்கிட்டே இருந்தாங்க. நாம இப்போ அப்படி முறுமுறுக்கிற ஜனங்கள் இல்லை இல்லைங்களா? நம்ம ஆண்டவருடைய அன்பை நினைச்சு அவருக்கு நன்றி சொல்ற பிள்ளைகளா இருக்கோம் இல்லைங்களா? ஆண்டவரை நீங்க விசுவாசிக்கும் போது நீங்கள் நடக்கிற பாதைகளை இந்த மாதிரி குளுமையாகவும் செழுமையாகவும் மாற்றி உங்கள் பாதம் கல்லில் இடராதபடிக்கு உங்களை நடத்தி கொண்டு போக ஆண்டவர் வல்லவரா இருக்கிறார். நீங்க ஏதோ ஒரு முடிவு பண்ணியிருக்கிறீங்க, அந்த முடிவு சரியா இல்லையான்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அந்த பாதை அந்த வழி சரியா என்பதை ஆண்டவர் திட்டமாகவும் தீர்க்கமாகவும் உங்களை வழிநடத்துவார். அதனால கவலைப்படாதீங்க. இப்போ நம்ம ஜெபம் பண்ணலாம். உங்களோட பாதைகள்ல அநேக தடைக்கற்கள் உண்டு. அந்த தடைக்கற்கள் இன்றைய நாளிலே விலக போகிறது. அநேக விரியன் பாம்புகள் உங்கள் பாதையிலே படுத்திருக்கின்றன.
அவைகள் எல்லாம் அக்கினி ஸ்தம்பத்தினால் அனலுரைத்து அவைகளெல்லாம் விலகி போக போகின்றது. நீங்க தைரியமா இருங்க. நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், Jesus வே உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் வழிகளை விசாலமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாள்ல ஜெபிக்கிற பிள்ளைகளின் முன்பாக இருக்கிற தடைகள், எல்லா விரியன் பாம்புகளும் வழியில கிடக்கிற எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே விலகி போகட்டும், விலகி போகட்டும். விசாலமான வாசல் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். நீர் நடக்க வேண்டிய வழியை போதித்து காட்டுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் பாதைகளை செவ்வையாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். இஸ்ரேல் ஜனங்களின் மீது நீர் அன்பு வைத்தீர் ஆண்டவரே, எங்கள் மீதும் அன்பு வைத்து நீர் இப்போது நடத்தி கொண்டு வருகிற கிருபைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய போதனைக்காய் நன்றி, உம்முடைய நடத்துதலுக்காய் நன்றி. ஆமேன், ஆமேன்.